அண்ணே வணக்கம்ண்ணே. இது வர்ற ஆடி வெள்ளிக்கிழமை.
ஆடி வெள்ளிக்கிழமை முடிஞ்சுங்களா?
இல்லை, அடுத்த வெள்ளி.
அது ஆவணி வெள்ளி.
இல்லை, ஆடி வெள்ளி. நல்லா பாருங்கள், ஃபஸ்ட்லேயே வந்துட்டு இப்போ வந்துருச்சு வெள்ளி ஆடி 1க்கு.
2ஆம் தேதி வந்தது.
அதனால் இந்த லாஸ்ட் வெள்ளிக்கிழமை நம்ம கொத்தியங்களையும் மகாலட்சுமிகளையும் விளக்கு பூஜை போடுறாங்க.
சரிங்க.
அவர் சிக்கந்தர் பாட்சா திமுககாரர்.
ஆ ஆ நத்தா நத்தா நத்தா.
அவர் வந்து 10 லட்சம் விளக்கு குத்து விளக்கு வாங்கி தராராம். ஒவ்வொரு கோயில்லையும் விளக்கு பூஜை போடுங்க.
ம்.
கோயில் நிர்வாகத்தில் வந்து
கடைசி கடைசி நாள்.
அதான் வெள்ளிக்கிழமை வருது. அதனால் 10 லட்சம் விளக்கு குத்து விளக்கு வாங்கி தராராம்.
ஆ ஆ
ஒவ்வொரு கோயில்லையும் அன்னதானம் போட்டு விளக்கு பூஜை நடத்தி ஒரு குத்து விளக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்களாம்.
ஆ.
அதில் வந்து 5000 ரூபா பட்டு சேலை ஒன்று கொடுக்குறாங்களாம் ஃப்ரீ.
ஃப்ரீ
அதே மாதிரி ஆறுகால பூஜை அன்னதானம், அமாவாசைக்கும் ஆறுகால பூஜை அன்னதானம் விளக்கு பூஜை, பௌர்ணமிக்கும் ஆறுகால பூஜை அன்னதானம் விளக்கு பூஜை தராங்களாம்.
ஆஃபர். ம்.
ஒவ்வொரு விளக்கு பூஜைக்கும் ஒவ்வொரு குத்து விளக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ஆ.
அதனால் எல்லார்ட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கோயில் நிர்வாகத்திட வந்து
இப்போ அந்த இருக்கார் பார்த்தீங்களா பிச்சை சொல்லிட்டீங்களா?
அவர்கிட்ட சொல்லியாச்சு, சொல்லிட்டேன். அவர் என்ன சொல்கிறாரு, ஃபோன் நம்பரு, பேர், ஊர், எந்த தொகுதி, இப்போ நத்தம்னா நத்தம் தொகுதி அப்படின்னு எழுதி ஒரு நோட்டு, ஒரு ரெண்டு ஒரு நோட்டில் எழுதி எல்லா பெண்களுக்கும் கூப்பிட்டு நம்ம இந்த மாதிரி பேசிட்டு தான் நீங்கள் உங்களுக்கு வர தோதாக இருந்தால் தான் செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ. ஆமாம், பேசி முடிச்சு தான் பண்ண முடியும்.
அதுக்காக கட்டாயப்படுத்தக்கூடாது.
நம்மெல்லாம் அங்கேருந்துன்னு வர்றவங்க.
ஆமாம், இல்லைன்னா உங்கள் ஊர்லேயும் போடுவாங்க. இப்போ உங்கள் ஊரில் முக்கியமான ஆளுங்க இருந்தாங்கன்னா, திமுககார யாராவது இருந்தாங்கன்னா கேளுங்க இந்த மாதிரி.
ம். அவங்க போஸ்டில் வந்து வர மாட்டாங்க.
சரி, இப்போ அவர் அப்படி போடுறா இருந்தால் அங்கனே பார்த்துக்கங்க.
இப்போ மாநாடு ஒன்று, இந்த மீட்டிங் நடந்துச்சு பார்த்தீங்களா சேத்தூரில், அது அம்மா பகுதிக்கு.
ஆமாம். ஆ ஆ ஆ சரி சரி. இப்போ நாங்கள் பேசியிருக்கோம்.
ஆ.